எங்க போயிருந்த இப்பதான் வர?
இவன் சதுரங்க தனங்களை கூட்டி நல்ல தனநடி போலவே வேறுக வீட்டு, நல்ல தனநடி போலவே வேறுக வீட்டு.
அண்ணா, அந்த சீரான புரவியை நேராக ஓட்டுமே, சீரான புரவியை நேராக ஓட்டுமே, நீங்க நேராக ஓட்டுமே, ஓட்டு ஓட்டு.
இவன் அதுவித வரிகளை போட்டு, இவன் அதுவித வரிகளை போட்டு இவன் அன்புள்ள ரதமகளான் நடத்தி, இவன் அன்புள்ள ரதமகளான் நடத்தி.
நீங்கள் அந்திரபுரவியை தந்திரமாகவே, நீங்கள் அந்திரபுரவியை தந்திரமாகவே நீங்கள் ஓட்டுவீர், ரதத்தை ஓட்டுவீர்.
அண்ணா, இப்பொழுது நந்தவனம் வந்துவிட்டோம்.
ஆமாம்.
அதனால் நாங்கள் இப்போது நந்தவன வேடிக்கை நாங்கள் சுத்தி பார்க்க போகிறோம். அதனால் நீங்க ஒரு பரமா இருங்க.
அப்படியாகட்டும்.
பாப்பா, நந்தவனம் போலாமா?
ஆமா, நந்தவனம் வந்திருக்கோம். என்ன சிங்காரமோ இந்த வன பெருமை, எது சிங்காரம்?
இவன் அதிவித வரிகளை போட்டு, இவன்
என்ன சிங்காரமோ இந்த வன பெருமை, எது சிங்காரமோ? அக்கா, மயில்கள் எல்லாம் தன்னுடைய சிறகை விரித்து ஆடுவதும், குயில்கள் எல்லாம் ஓசையோடு பாடுவதும், தண்ணீரில் தாமரை மலராகப்பட்டது தலையசைந்து வா வான்னு கூப்பிடுவதும் அழகா இருக்குது இந்த நம்ம வன வேடிக்கை.
பாப்பா அழகாக ஆடுகிறது, பாடுவதும் உண்மைதான், உண்மைதான்.
நல்ல மாதிரியா பார்த்தோம் இல்லையா?
பாப்பா அப்படி வாங்குறேன், அப்படியே வாங்குறேன்.
ஒண்ணு ஒண்ணு வாங்கி அந்த கோம்படம்.
அது ரெண்டாவே வச்சிருக்கோம், அது பேசாத.
அக்கா, அவ பாத்தியா?
பாத்தா
அது கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, அது காணாத காணி ஒண்ணு கண்டனடி, கண்டனடி. அங்க பாரு.
என்னடி? ஐயோ பாப்பா, அடி நான் பார்த்தேன் அம்மா, பார்த்தேன் அம்மா, பார்த்தேன் அடி.
பார்க்காத கனி ஒன்று
ஒரே மரமாகப்பட்டது, பெருத்த ஒரு மாமரம்.
திருத்த ஒரு மாவிருச்சை.
ஆமா, உயர ஓடுகிறது. ஆனால் அதுல பூவும் இல்ல, வேற ஒரு பிஞ்சியும் இல்ல, ஒரே ஒரு மாங்கனி அழகாக உச்சியில போயிருக்குது.
கிடையாது.
இந்த மாங்கனி பார்த்தால் அழகா இருக்குது, நிறத்துக்கு நிறம் நிறம் மாறுகிறது.
இருக்கிறது, அழகா இருக்குது. ஆமா.
அதனால இந்த பார்த்தா நம்ம சாப்பிடணும். இது யாருக்கிட்ட போய் சொல்லணும்? இப்ப நம்ம மாலையிட்டார
நம்ம நம்ம அண்ணன் இருக்காரு, நம்ம வீட்டுக்காரர் போய் சொல்லலாமா? சரி வா சொல்லலாம்.
என்னங்க அத பாருங்க, மேல பாரு. வயசான காலத்துல உனக்கு போய்
நான் அப்பயே உன்னை தவணங்க போயிட்டு போனான்னு நினைச்சேன் கல்யாணம் பண்ண உடனே.
இங்க பாருங்க சொல்லல, அத பாரு, ஒரே ஒரு மாமரமாகப்பட்டது உயரமாக போகுது. அதிலே உச்சியில் வேற ஒரு பிஞ்சு இல்ல, பூ இல்ல, ஒரே ஒரு மாங்கனியாகப்பட்டது இருக்குது. அதை ஏறி பறிச்சு கூடி எங்களுக்கு ஆசைப்பட்டோம்.
அந்த மாங்கனியா?
எங்களுக்கு மாங்கனி வேணும்.
அந்த மாங்கனியா? அந்த மாங்கனியா?
ஆமா.
ஆமாங்க.
தவத்தில் மிகுந்த கனி கையாலாரே வேணாமோ?
என்னங்க?
இந்த ஒரு காலத்தில் ஒரே ஒரு மாமரம், பெருத்த மாமரம்.
ஆமா
அந்த மாமரத்தில் ஒரே கனி இருக்குது என்றால் அது யாராயிலும் தவத்தில் மிகுந்த ஒரு முனிவருக்காக, ஆமா, அவருக்காக உகந்த கனி.
ஆமா, தவயோனியாகப்பட்டவங்களுக்கு உகந்த கனியா இருக்கும்.
அதை கொழுதால் அதனால் விபரீதம் ஏற்படும்.
வேற வேணாங்க, ஆசைப்பட்டுங்க, அது வேணுங்க, அதை பறிச்சு கொடுங்க.
என்னால முடியாது, முடியாது.
அதுக்குதான் நான் கைவனை கட்டி கூடாதுன்னு சொன்னேன். கொஞ்சம் முடியுமா முடியாதா?
ஏன் அவரால் மரம் ஏற முடியாது இல்லையா? அவரால் மரம் ஏற முடியாது.
சரி போட்டோம்.
நம்ம அண்ணன் போய் சொல்லலாம்.
நம்ம அண்ணன் என்ன
வீராஜ் வீரா
என்ன
என்ன
மறக்காதண்ணா.
என்ன நடந்த விதங்கள்?
நான் வந்த வர போறோமா?
ஆமா,
ஒரு பெருத்த ஒரு மாமரம். அந்த மாமரத்துல ஒரு ஒரு பெருசா இருக்குது. ஒரு பிஞ்சு கடை, ஒண்ணு கடை, ஒரு பூ இல்ல, ஒரே ஒரு மாங்கனி இருக்குது.
ஒரே ஒரு மாங்கனி.
ஓ,
ஆமா, நான் பார்த்தோன்னா நிறத்த நிறம் அழகா மாறுது. அந்த மாங்கனி எங்களுக்கு வேணும்னா.
மாங்கனி மீது ஆசைப்பட்டு விட்டீர்கள். ஒரே ஒரு மாமரம், அதுல ஒரே ஒரு கனியாகப்பட்டது இருக்கிறது. அது வேணும்னு கேக்குறீங்க.
ஆமா
இதுதான் என்னால முடியாது. ஏன்னா தண்டபாணி என் வீரமே என்ன, என் தீரமே என்ன, நான் எப்ப வந்த ஆளு.
அதானே
இந்த மாங்கனி என்னால பறிக்க முடியாது.
குறை லோன் வாங்காத அதை வாங்கிக்கிறேன்.
தங்கா, உங்களுக்கு மாங்கனி வேணுமா?
ஆமா.
ஆமாண்ணா, இதோ இருக்கு பாருண்ணா, வருங்க.
இதோ இப்போதே பறித்து வருகிறேன். மாங்கனியை தான் பறிக்க, மாங்கனியை தான் பறிக்க. வரும் வரும் பலரா.
ஒருவரும் பலராதே.
கம்சா,
இந்த கனியோ தவத்தில் மிகுந்த கனி. அதனால் இந்த கனியை கொழுதால் உனக்கு பின்னாடி விபரீதம் நேர்ந்துவிடும். வேண்டாம், பெண்கள் பேச்சை கேட்காது.
நான் எப்பேர் வந்தாலும் என்னுடைய வீரம் என்ன, எவன் வந்து எனக்கு என்ன பண்ணிடுவான், என்ன எனக்கு விபரீதம் நேர்ந்துடும், என்ன ஆகுதுன்னு நான் பார்க்கறேன். நீ கேட்கும் இப்போ அந்த மாங்கனி பறிக்கிறேன்.
பரிசு கொடுண்ணா.
இதோ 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 இதோ
அண்ணா, சின்னவள் முகத்தை பாரு, சிவந்த கனியை எனக்கு தாரும்.
கம்சா,
சிவந்த கனியை எனக்கு தாரும். அண்ணா, எனக்கு தானா? நான் சொன்னா
அண்ணா அண்ணா, இந்த பெரியவள் முகத்தை பாரு, பெரிய கனியை எனக்கு தாருவோம். இந்த பெரியவள் முகத்தை பாரு. அண்ணா, நான் பெரிய பொண்ணுண்ணா, உன் பெரிய தங்கச்சிண்ணா. இந்த செவந்த பெரிய கண்ணியில கொடுண்ணா.
உங்கள் இருவருக்கு சண்டை வேண்டாம், ஆளுக்கு பிறகு வாயாக எடுத்துக் கொள்ளுங்கள்.
அவன்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
You are correct.
அக்கா கிட்ட கொடு.
சரி.
சரி, பார்த்து வாங்கிட்டோம், சாப்பிட்டோம், காய்கறி போடலாம்.
சித்தத்திற்கு மண்பாதம் சித்தம் மறவாதி, சித்தத்திற்கு மண்பாதம் நித்தம் மறவாதி.
மருத்துவர்
இல்லையா?
இந்த வனத்திலே 12 வருஷமாக நான் தவத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
சிவனை கோரி தவம் செய்து ஒரு மரத்திலே ஒரு பூவிட்டு ஒரு விஞ்சி இறங்கி ஒரு காயாகி ஒரு பழமாக என் கரத்துக்கு வர வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆ 12 வருடத்துக்கு ஒரு முறை காய்க்கக்கூடிய கனி.
ஆமா, இந்த கனியாகப்பட்டது 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த கனி காய்க்கும்.
ஆமா, காய்க்கும்.
அதனால் சிவனுக்கு பூஜையை குளித்து நீராடி வேண்டும்.
ஆமா. ஆஹா.
இப்போது சிவனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
ஆ
ஏன் சங்கரா சிவா யாரோ கனியை பறித்துக் கொண்டு சென்று விட்டார். இந்த வழி மார்க்கமாக செல்ல வேண்டும்.
ஆ.
நான் கம்சபூபன்.
கம்சன், இந்த கனியை பறித்தது யார்?
ஆமா, அந்த கனியை பறித்தவன் நானே, நான் தான்.
யாரு? 12 வருஷமாக சிவனை கோரி அந்த கனியை பெறுவதற்கு இந்த கானகத்தில் நான் தங்கி சிவனை கோரி தவம் செய்தேன்.
அதுக்கு என்ன?
எப்பொழுது அந்த கனியை நீ பறித்து என்ன செய்தாய்?
என்னுடைய தங்கை ஆசைப்பட்டார்கள், அவர்களுக்கு கொடுத்தேன்.
கொடுத்து விட்டாயா அந்த கனியை?
ஆமா ஆமா.
என் கரத்துக்கு வருவதற்கு முன்பாக நீ எப்பொழுது பறித்து உன் தங்கை இடத்திலே கொடுத்தாயோ, உன் தங்கை வயிற்றிலே பிறக்கக்கூடிய 8வது பிள்ளையால் கட்டாயம் மரணம்.
ஏடா சடபாணி, அந்த தேவடியாளுக்கு வேணாம்னு சொன்ன அவளை மாங்கனி வேணும் என்று கேட்டார்கள்.
ஆமா தாத்தாங்க
நான் மாங்கனி பறித்து கொடுத்தேன். யாரோ ஒரு முனிவன் ஓடி வந்து எப்போது உன் தங்கைக்கு கொடுத்தாயோ அவன் தங்கை வயிற்றினிலே எட்டாவது பிள்ளையாக பிறந்தால் எட்டாவது பிள்ளையால் உனக்கு கட்டாயம் மரணம் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
ஓடி வந்த கொடுத்தாயோ மரணம்
புள்ள பிறந்தாதானே,
அதானே
பிள்ளை பிறந்தாதானே எனக்கு மரணம்.
அதானே மரணம்.
இப்போதே சென்று அவனுடைய தனி பிரிக்க வேண்டும்.
ஆமா
அடியா தங்கா,
அண்ணா என்ன அண்ணா,
அதாவது உங்களுக்கு உன்னுடைய கணவனுக்கும் சாந்தி முகூர்த்தம் என்பது
ஏன்னா இவனுக்கு திருமணமானனால இன்னும் சாந்தி முகூர்த்தம் விடல.
ஆமா ஆமா.
அதனால நீங்க சாந்தி முகூர்த்தம் எங்களுக்கு
உங்களுக்கு கிடையாது.
அண்ணா பெட்டு தலைக்கான போட்டு வச்சேன்.
வெட்டு தலகாணிகள், வெட்டு தலகாணிகள், வெட்டு தலகாணி.
ஏன் தடி வாங்குற?
அதாவது உங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு முன்பாக உங்களில் சிரத்தை அறுத்து அதாவது கடவுளுக்கு போட்டியாக படைக்க வேண்டும்.
நான் சாந்தி முகூர்த்தம் என்றால் எங்களை கணவன் நாங்கள் கடவுளாகப்படுற பக்தியா நாங்க கும்பிடணும்.
ஆமா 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 ஆமா.
அதானே நீ அடங்க போ.
நான் கும்பிட்றேன்டி, வாடி கும்பிடு.
இவன் கரமது வாழெடுத்தான் கம்சன், இவன் கரமது வாழெடுத்தான் கம்சன்.
கம்சா, என்ன காரணம்? எதற்காக உன் தங்கை இருவரும் கொண்டு போகிறார்?
எப்போது அந்த மாங்கனி கேட்டார்களோ அந்த மாங்கனியை நான் பறித்து வளர்த்த போது அந்த மாங்கனிக்கு சொந்தக்காரனா இருக்க முடியாத ஒரு ரிஷியாகப்பட்டவன் ஓடி வந்து எப்போது என் கடியை பறித்து உன் தங்கைக்கு கொடுத்தாயோ உன் தங்கை வயிற்றிலே எட்டாவது பிள்ளையாக பிறந்தால் எட்டாவது பிள்ளையால் உனக்கு கட்டாய மரணம்
ஆ ஆ பிறந்தால்
மரணம்
அப்படின்னு எனக்கு சாபத்தை கொடுத்தான். இவங்களை இருந்தாலும் புள்ள பிறக்கும்.
அதுக்குதான் பெண் புத்தி பின் புத்தி. பொம்பளையிலே சொன்னாலும் நான் சொன்ன நீ ஏமாத்தி கேட்டியா?
சொன்னாலும் அதானே
கேட்டிருந்தா இந்த விபரீதம் நடந்திருக்குமா?
நடராஜா.
அதனால உன் தங்கையை திருமண கோலத்தோடு கொள்ள தேவையில்ல. ஒரு நலன் இருந்தா அது எத்தனை ஆண்டு காலங்கள் இருந்தாலும் அதை ஓட்டி விரைச்சாதான முளையும்.
ஓஹோ.
அதோ உன் தங்கை இருவரும் நிலம், நானோ விதை, இருவர் உயிர் போக வேண்டாம். என் உயிரை எடுத்து விடு, ஒரு உயிரோட போகட்டும்.
எதை விதைச்சாலும் அது பயிராகும்.
ஆமாங்க,
இந்த விதைய விதைக்கலாக.
எங்க போய் போகுது?
அதனால இவன் ஒரு விதை, அவன் ஒரு நிலம்.
விதை நிலம்.
இவன் சிரத்தை துண்டித்தால் சொல்ல போறாங்க.
இல்ல
இவன் கரமது வாழெடுத்தான் கம்சன், இவன் கரமது வாழெடுத்தான் கம்சன், இவன் அதிவேகமாக
அண்ணா நாங்க காட்டும் காலம் போகும் காலம், நாங்க கணவரோடு வாழும் காலம்.
நாங்க நல்ல முறையோடு வாழக்கூடிய பெண்ணாகப்பட்டவன் தங்கையை இந்த கணவராக இருக்கக்கூடிய ஒரு வெற்றி நீ கொலை செய்து விட்டால் நாங்கள் தாலி அறுத்து விட்டு நடுவீதியிலே சென்றால் அதை வருகிறாள் பார், மூணா நாளே தாலி அறுத்துட்டு கம்சன் தங்கை அப்படி என்று உன்னை கேவலமா சொல்லுவாங்க. அதனால அவர் எதுவும் செய்யாத வேணா எங்களை வெட்டு எங்களை சாவச்சிருந்தான்.
என்ன நடக்குது? இவ்வளவு சிரச்சாதம் செய்ய போனா அவன் தானே கொண்டு வர்றோம், அவன் தானே வெட்ட போனா இவங்க தானே கொண்டு வர்றோம்.
கிடக்குறான்.
அதனால இதற்கு மீறி இவர்களை சிரச்சாதம் செய்ய வேண்டாம். அதாவது கைவிலங்கு கால்விலங்கு பிரித்து இவ்வளவு நம்ம சிறைச்சாலையில போட வேண்டும்.
ஆமா ஆமா.
ஓய்,
என்னை வெட்டிட்டியா?
நான் வெட்டல ஏந்திரு.
நான் செத்துட்டேனா? இன்னும் சாவலா?
ஓய், உங்களை கைவிலங்கு கால்விலங்கு தரித்து தனித்தனியாக சிறைச்சாலையில போடுகிறேன்.
சிறைச்சாலையில போட போகிறாய்.
அப்படி ஒருவேளை அப்படி நான் சிறைச்சாலையில போட்ட பிறகு எப்படி ஆகல நீங்கள் உன் கணவன் மணி
அந்த கை விலங்கு கால் விலங்கு தரித்து நாங்கள் ஒண்ணு சேர்ந்து
அப்படி ஒண்ணு சேர்ந்தால் ஒரு குழந்தை பிறந்தால் அதாவது கோவேரி கைத கத்தும், ஆராய்ச்சி மணி அடிக்கும், குருடன் செவடன் மேல உய்வான், செவடன் குருடன் மேல உய்வான்.
பிறந்தால் கோவேரி கைது கத்தும்,
இது எல்லாம் எனக்கு அடையாளமாக, ஆமா, இது எல்லாம் எனக்கு அடையாளமாக தெரியும்.
ரத்த மழை பெய்யும்.
ஒருவேளை அப்படி நீங்கள் சேர்ந்து குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைய உதிரம் சொட்ட சொட்ட என்னிடத்துல கொண்டு வந்து தர வேண்டும்.
பிறந்தாலும் உன்கிட்ட கொடுக்கணும். அப்படி ஆகட்டும்
அப்படி மறைக்கணும்னு நீங்க ஏதாவது ஐடியா பண்ணீங்க என் பொண்டியாட்டி மௌலாம். அதாவது ஆராய்ச்சி மணி அடிக்கும், கோவேரி கதை கட்டும்.
உன் பொண்டாட்டி போனா அப்புறம் எனக்கு அப்புறம் நீ எனக்கு
அண்ணா, உன்னுடைய பாக்கியம் எங்களுடைய உத்தரவு.
போறாங்க.
ஹரி ஹரி நாராயணா ஹரி ஹரி கண்ணா ஹரி ஹரி.
நான் தான் நாராயணன். என்னுடைய அருளால் உங்களுக்கும் உன் கணவருக்கும் கைவிலங்கு கால் விலங்கு பிரிக்கும், தடுத்துவிடும்.
அருளால் தரித்துவிடும்.
அப்போது குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தால் 7 குழந்தை வரை 6 குழந்தை வரை
பிறந்தால் அந்த எங்க அண்ணன் கிட்ட கொடுக்கணும்.
உன் அண்ணனை தந்துவிடும். 7வது குழந்தையாக இறந்தே பிறகும் அந்த குழந்தையை கொண்டு போய் உன் கணவரிடம் உடுத்தி மயானத்தில் வைத்துவிட்டு அங்கிருந்து ஒரு குழந்தை பெண் குழந்தை இருப்பார்.
இறந்தே பிறக்கும் மயானத்தில்
அவளை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்து விடு.
கொடுத்து விட வேண்டும்.
8வது பிள்ளையாக இந்த நாராயணன் பகவானாக பிறப்பேன்.
எட்டாவது பிள்ளையாக எங்கள் வயிற்றில் பிறப்பாய்.
ஆமா, அப்போது ஆராய்ச்சி மணி அடிக்காது, கோவேரி கையை கட்டாது, ரத்த மழை பொழியாது, எவனும் குடும்பம் மேல மாட்டான்.
அடிக்காது, கத்தாது.
இந்த அச்சயம் முறை தெரியும். அப்போது அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் அது ஆயர்பாடிலே அசோத முற்றத்தில் வச்சுட்டு அங்கிருந்து ஒரு குழந்தையை கொண்டு வந்து ஒன்னனிடம் கொடுத்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பிறந்த உடனே கொண்டு வந்து மீதி இருப்பதை பார்த்துக் கொள்கிறாய். அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும். அக்கா தங்கா, கால் விலகி கை தரிசிச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? கணவனோடு சேரணும்.
சரி.
அடே கண்ணான கண்மாணிய கண்ணி முத்தம் தந்தீராடி, கண்ணி முத்தம் தந்தீராடி, காமவினை தீர்த்தீராடி, காமவினை.
மனமுரு எனக்கு பாலர் பிறந்த அரமணி எனக்கு ஒரு எனக்கு பாலம் பிறந்தனம்மா கால சூரியனை போல, கால சூரியனை போல்.
பாருங்க,
குழந்தை பிறந்தால் என்ன, இருந்தால் என்ன? இந்த குழந்தை பிறந்தவுடனே கோவேரி கத்தை கையை கத்துது, ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, ரத்த மழை பொழிகிறது.
கத்தி விட்டது, அடித்து விட்டது, பொழிகிறது,
இது அனைத்தும் அவனுக்கு சயனம் தெரிந்து விட்டது.
சயனம் தெரிந்துவிடும்,
வைத்திருந்தால் மூன்று உயிரும் போய்விடும்.
போய்விடும்.
இது சிசுவதை போய்
ஆமான்.
அண்ணா வசுதேவரே,
தெரிவித்தவன் தெரிவித்த வண்ணமே முதல் பிள்ளை பிறந்திருக்கின்றார்.
உதிர சொட்ட சொட்ட கொண்டு வந்து கொடுத்து விட்டாய். இது என்ன செய்ய போறான்? இந்த சிசுவதை தான் எடுத்து கம்சன், இந்த சிசுவதை தான் எடுத்து கம்சன், இங்க திறமலை தான் எடுத்தான்.
எங்க ஐயங்க ஆசை இன்பெல்லாம் கொள்ளை கொண்ட ராஜா, ஆசை இன்பெல்லாம் கொள்ளை கொண்ட ராஜா, பேசும் ரோஜா என்னை பாரு ராஜா, நீங்கள் என்னை பாரு ராஜா.
ஓ
எனக்கு பால
ஆனா
ஆறாவது எனக்கு பிறந்த குழந்தை ஆண் குழந்தை.
குழந்தை
5 பிள்ளை அக்காவுக்கு பிறந்தது ஆம்பளை பிள்ளை. இது ஆறாவது பிள்ளை.
விதியோ விதிவாசமோ
<laughs>
வசுதேவரே
ஆறாவது பிள்ளையாக ஆண் பிள்ளை.
பிறக்கிறது பூரா தேடி ஆம்பளை புள்ளியா பிறகு படுற. இதை சும்மா விடுவனா? அது கண்ணு பேச்ச இல்லையா? இல்ல திருத்த திருத்த முடியாத.
விறுவிறுன்னு கத்துது பாரு, எப்படி புள்ள.
இதை என்ன செய்யறான்? இவன் கரமதி தான் எடுத்து கம்சன், இவன் கரமதி தான் எடுத்து கம்சன் இனி கைத்தை தான் எடுத்தான்.
வர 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 வந்து முட்டை தந்திடுவாங்க. வந்து முட்டை.
அது எப்பயும் வரான். மச்சவா, இருந்தாலும் இப்போ ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
இருந்த போதிலும் அதோ பகவான் சொன்ன வாக்குப்படி ஏழாவது குழந்தை, இந்த குழந்தை பிறந்திருக்கிறது.
ஏழாவது குழந்தைங்க. எல்லா குழந்தையும் எங்கன்னா சாவடிச்சிடுவான்.
இந்த குழந்தையை சென்று அதை இடுகாடு சொல்லக்கூடிய மயானத்தில் கொண்டு போய் பார்க்கிறேன்.
மயான கரையில்
செல்லுவோம்.
மட்ட மட்ட மாமரம் கண்டிக்கு.
ஆஹா, பகவான் உரைத்த வண்ணம் இடுகாடு சொல்லக்கூடிய சுடுகாடு அறியாமல் சென்றவுடனே அதை வர்ணன் பொழிவான்.
ஆமா ஆமா,
அப்போது அங்கு ஒரு குழந்தை இறந்திருக்கும். அந்த குழந்தையை கொண்டு வந்து கம்சனை கொடுத்து விடு அப்படின்னு உரைத்திருக்கிறார்.
கொண்டு வந்து ஆமாங்க
ஆகட்டும் ஆகட்டும்.
வசுதேவா,
இந்த குழந்தை இறந்து
இது வரைக்கும் ஆண் குழந்தை.
ஆமாங்க
இந்த பையன் இறந்தே பிறந்திருக்கிறான்.
ஆமாங்க, பாவம்.
செத்துட்டான்னு சொல்லி சும்மா விடக்கூடாது. இதே கைத்தார்த்து போற வேண்டும். ஆமா. இவன் கரமது வாழெடுத்தான் கம்சன், இவன் கரமது வாழெடுத்தான் கம்சன். வேகமாகவே தான்.
விட்டு போச்சு.
ஆமாங்க.
போய் குழந்தை போதீங்க. குழந்தை போதீங்க.
செத்த குழந்தை உயிரோட இருக்குது.
ஏய் அண்ணமானியா, என்னடா செத்த குழந்தை உயிரோட இருக்குது?
கடிச்சு போன குழந்தை உயிரோட இருக்குது. ஆமா,
அவன் பரவாயில்ல, தேவடியா பையன் வந்துடுறான்டா.
கடிச்சு போன குழந்தை உயிரோட இருக்குது.
டேய்
வச்சு வந்தா உயிரா இருக்கு.
ஆயர்பாடியில கொண்டு போய் அசோதை கிட்ட கொடுங்க.
செத்து போன கோயில பாரு.
உங்களுக்கு வேண்டிய
அந்த மத்தியில குழந்தை இல்ல, அசாத கிட்ட கொடுக்க.
ஏங்க, அங்க குழந்தை கிடையாது. அசோதா அம்மா கிட்ட கொண்டு இந்த குழந்தை கொடுத்துரும். உயிரா இருக்குது. நம்ம செத்து போன குழந்தை போட்டு போனோம். இது உயிரா இருக்குது, கொண்டு கொடுப்போம்.
உயிரா இருக்குது, கொண்டு வாங்க விடுங்க.
வா வா, கொண்டு கொடுப்போம்.
எனக்கு பாலர் பிறந்தால் அம்மணி, எனக்கு ஒரு பிறந்தால் அம்மணி.
கண்ணே தேவகி,
மகவா, இது எட்டாவது குழந்தை.
எட்டாவது பிள்ளை திருநாமத்தோடு வந்திருக்குது.
எட்டாவது பிள்ளை பிறக்கும் போது பச்சை நிற மேனியோடும்
பச்சை திருமேனி.
நெற்றியில் திருநாமம்.
ஆனால் பிறக்கும் போது குழந்தைக்காக கத்தவில்லை,
ஆராய்ச்சி மணி அடிக்கல.
போற்றவில்லை, அடிக்கவில்லை.
ஆராய்ச்சி மணி அடிக்கவில்லை, ரத்த மழை பொழியவில்லை, செவடம் குருடம் மேல் விழவில்லை, குருடன் செவடம் மேல் விழவில்லை.
ஆமா,
ஆனால் அந்த நாராயணன் உரைத்த வண்ணம் இந்த சாண கூடையில் வைத்து
வைத்து
கடமையை சுமந்து கொண்டு கடலை தாண்டி ஆயர்பாடியிலே சென்று அசோதை அம்மன் இடத்துல அந்த குழந்தை ஒப்படைக்கணும்.
ஆகட்டும்.
அதனால அந்த குழந்தைய தூக்கின்னு போய் வா.
ஐயா நஞ்சோகாரி நாராயண இந்த குழந்தையை கொண்டு வந்து அது ஆயர்பாடியிலே அசோத அம்மன் கர்ப்பவதி ஆகியிருந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தை பிறந்த ஒரு நிதானம் தெரியாமல் மழக்கம் கலையாமல் படுத்திருக்கிறது.
ஆமா. ம். ஆமா. ம். ஆ. ஆமா. ஆ.
ஆனா இருப்பதோ அந்த அம்மன் அருகில் இருப்பதோ பெண் குழந்தை, இது ஆண் குழந்தை.
ஆமா. ஆ.
இந்த ஆண் குழந்தை வச்சுட்டு பெண் குழந்தை கொண்டு போகும்.
ஆமா. ஆ, எடுத்துட்டு வாங்க.
ஓ
வசுதேவா,
எட்டாவது பிள்ளையாக பெண் பிள்ளை பிறந்திருக்கு.
பெண் குழந்தை பிறந்தது.
தடவாணி, 7 பிள்ளை அனுமதியாக பிறந்தது, 8வது பிள்ளை பொட்டை குட்டி பிறந்துக்குது. இந்த பொட்டையாலே எனக்கு மரணம்.
அது ஒண்ணும் பண்ணாதீங்க.
ஏய், இவன் பொட்டை குட்டி சாதாரண வராது. இவனை என்ன செய்ய போறான்? இவன் நாகாயா மார்க்கமாக கம்சன், இவன் நாகாயா மார்க்கமாக கம்சன். யார் அது? என்ன
முடியாது. உன்னை கொல்வதற்காக ஆயர்பாடியிலே நந்தகோபன் மனைவியிலே என்னுடைய அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் பிறந்து வளர்ந்து வருகிறார். அன்னவரால் உனக்கு மரணம்.
கட்டாயம் மரணம்.
இது என்ன என்ன பண்ணுது? நான் பார்த்துக் கொள்கிறேன். தண்டபாணி, நம்ம இடத்துல ஆளா கிடையாது. இப்ப இது நானே சென்று அந்த கண்ணனை நான் என்ன
ஏ கம்சா, நீ ஆயர்பாடியிலே அடியெடுத்து வைத்தால் உன் தலையானது 1000 சொற்களாக போக புரியாத.
என்னடா, நானே நேரடியாக சென்று அந்த கண்ணனை பார்த்து வரலாம் என்று போகலாம் என்று போகும்போது என்னுடைய காலடி பட்டால் 1000 சுக்கராக போக கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார் என்று ஆளா இல்ல. இப்போது பூதையை அனுப்புகிறேன்.
சக்கராசூரன் மூழ்கி என்று அனுப்புகிறார்கள். இப்படியாக அது இருக்கக்கூடிய கம்சன் அது சகடாசூரனையும் பூதையும் ஆயர்பாடிக்கு சென்று வா அப்படி என்று அனுப்பும் போது ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அது நந்தகோபனுடைய மனைவி அது அசோகதர்பா.